kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், theni தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு வரும் நாடாளுமன்ற தேர்தலில், அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் தேதி, நாடாளுமன்ற தேர்தல் தேதியை வந்து தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, இந்த தொகுதிகளுக்கு வந்து முதல் கட்டமாகவே இங்கே தான் தேர்தலை நடத்துகிறாங்க தேர்தல் ஆணையம். இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட்டணியில வந்து அமமுக TTV Dinakaran அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா theni தொகுதியில வந்து போட்டியிடுறாரு. திமுக சார்பா, திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பா திமுக வேட்பாளரா தங்க தமிழ்ச்செல்வன் மண்ணின் மைந்தர் அவர் போட்டியிடுறாரு. அதுக்கப்புறம் அதிமுக சார்பா சூரிய நாராயணன் ஒருத்தர் அவர் போட்டியிடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கு? இதுல வந்து பார்த்தீங்கன்னா theni பாராளுமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் பெரியகுளம், சோழவந்தான், உசிலம்பட்டி, கம்பம், போடி நாயக்கனூர் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த 6 சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. என்ன கருத்து கணிப்புன்னு கேட்டீங்கன்னா, தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மண்ணின் மைந்தர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி பகுதியை சேர்ந்தவர். ஆண்டிப்பட்டியில இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அவருக்கு வந்து நேரடியா தெரியும். ஆண்டிப்பட்டி எம்எல்ஏவாகவும் இருந்திருக்காரு அவர். ஆண்டிப்பட்டி அதிமுக எம்எல்ஏவா வந்து அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மாநிலங்களவை எம்பியா இருந்திருக்காரு. ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது மாநிலங்களவை எம்பியா இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி 2019 பாராளுமன்ற தேர்தலில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமமுக சார்பா theni பாராளுமன்ற தொகுதியில வந்து போட்டியிட்டாரு. நல்லா கேட்டுக்கோங்க, அமமுக TTV Dinakaran கட்சியில இருந்து அமமுக சார்பா வந்து போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா TTV Dinakaran அவர் வந்து பாத்தீங்கன்னா theni மாவட்ட மக்களுக்கு வந்து நல்ல பரிச்சயமான ஒருத்தர். ஏன்னு கேட்டீங்கன்னா 1999ல இருந்து 2004 வரைக்கும் அவர் தான் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி எம்பியா இருந்தாரு. தொகுதி மறு வரையறையில தான் வந்து பாத்தீங்கன்னா 2009ல தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியை தேனி நாடாளுமன்ற தொகுதியா மாத்திட்டாங்க. இருந்தாலுமே அதே சட்டமன்ற தொகுதிகள் தான் எல்லாமே கலந்து வரும். அப்படி இருக்க சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னா TTV Dinakaran அவர்கள் வந்து 99ல இருந்து 2004 வரைக்கும் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தார். அதுக்கப்புறம் 2004ல வந்து கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் தோல்வியை தழுவினார். ஜெயம் ஆருண் ரசித் காங்கிரஸ் வேட்பாளர்கிட்ட 2004ல கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்துல தான் இவர் வந்து தோல்வியை தழுவினார் TTV Dinakaran. இருந்தாலும் தேனி மாவட்ட மக்களுக்கு, மதுரை மாவட்ட மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ரொம்ப பரிச்சயமானவர். ஏன் மதுரை மாவட்டத்தை குறிப்பிட்டு சொல்றேன்னா, உசிலம்பட்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஊரு, சோழவந்தானும் மதுரை மாவட்டம். ஆனா உசிலம்பட்டிங்கிறது தேனியிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஊரு. சோழவந்தானிங்கிறது கிட்டத்தட்ட 30-35 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. ஆண்டிப்பட்டியிலேருந்து 30-35 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஊரு. இருந்தாலும் TTV Dinakaran அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவரை வந்து நல்லாவே தெரியும். இப்ப இன்னொரு வேட்பாளர் சூரிய நாராயணன் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட இப்பதான் எனக்கு தெரிஞ்சு தேனி தொகுதியில வந்து இவர் அறிமுகமாகிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இவரை வந்து முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. எம்பி வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு தேனி தொகுதிக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துல வந்து போட்டியிட போறாரு. இரட்டை இலை சின்னத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு தேனி மாவட்டத்திலையும் சரி மதுரை மாவட்டத்திலையும் சரி. ஏன்னா எம்ஜிஆருடைய சின்னம், அம்மாவின் சின்னம் இரட்டை இலை. இந்த சின்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய மக்கள், பெரியகுளம் சட்டமன்றத்துல இருக்கக்கூடிய மக்கள், அப்புறம் கம்பம், போடிநாயக்கனூர், இந்த அதே மாதிரி சோழவந்தான், உசிலம்பட்டி, இந்த சர்க்கிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துக்குன்னு ஒரு ஓட் பேங்கிங் இருக்கு. அதாவது இந்த சின்னத்துக்காகவே, இந்த சின்னத்துல யார் நின்னாலும் சரி, தங்க தமிழ்ச்செல்வன் நின்னாலும் சரி, TTV Dinakaran நின்னாலும் சரி, OPS அவர்கள் நின்னாலும் சரி, இல்லை ஒரு புதுமுக வேட்பாளர் நின்னாலும் சரி, இந்த சின்னத்துக்காகவே ஓட்டு போடக்கூடிய மக்கள் வந்து ஆண்டிப்பட்டி, சோழவந்தான், உசிலம்பட்டி, பெரியகுளம் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா 2 வேட்பாளர்களை வந்து நம்ம வந்து குறிப்பிடலாம். அதாவது 3 பேர் போட்டியிடுறாங்க. அதிமுக சார்பா ஒருத்தர், அமமுக சார்பா TTV Dinakaran போட்டியிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தங்க தமிழ்ச்செல்வன் திமுக சார்பா வந்து போட்டியிடுறாரு. யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தர் தங்க தமிழ்ச்செல்வன் திமுக வேட்பாளர், உதயசூரியன் சின்னம். இது வந்து பாத்தீங்கன்னா உதயசூரியன் சின்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட் பேங்கிங் இருக்கு தேனி மாவட்டத்திலையும் சரி மதுரை மாவட்டத்திலையும் சரி. ஆனா பெரிய அளவுல வந்து இரட்டை இலை சின்னத்தை ஒப்பிடும்போது பெரிய அளவுல வந்து உதயசூரியனுக்கு வந்து ஓட் பேங்கிங் வந்து தேனி மாவட்டத்திலையும் மதுரை மாவட்டத்திலையும் கிடையாது. அதாவது இரட்டை இலை சின்னத்தை ஒப்பிடும்போது இது வந்து ஒரு டேட்டா. இப்படி இருக்க சூழல்ல தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணின் மைந்தர், ஏற்கனவே சொல்லிட்டு ஆண்டிப்பட்டி பகுதியை சேர்ந்தவர். ஆண்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் நேரடியா அவருக்கு வந்து தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா அதிமுகல இருக்கும்போது ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, மாநிலங்களவை எம்பியா இருந்திருக்காரு, மக்கள் எல்லோரையும் நேரடியா சந்திக்கக்கூடிய ஒருவர் அவர். 2021 சட்டமன்ற தேர்தலில் போடி நாயக்கனூர் தொகுதியில திமுக சார்பா உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு முன்னாள் முதலமைச்சர் திரு OPS அவர்களிடம் இரட்டை இலை சின்னத்திடம் வந்து இவர் வந்து தோத்தாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்கிங் இருக்கு. அதிமுக ஒப்பிடும்போது திமுகவுக்கு வந்து ஓட் பேங்கிங் கம்மியாக இருந்தாலும் வேட்பாளருக்காக ஓட்டு போடக்கூடிய மக்கள், அதிகமா ஓட்டு போடக்கூடிய மக்கள் அங்க இருக்காங்க. இவருக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40-45% வெற்றி வாய்ப்பு இவருக்கு இருக்கு. 40-45% இவருக்கு. 40-45ன்னு கூட சொல்ல முடியாது, இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு கூட வச்சுக்கலாம். இன்னொரு வேட்பாளர் TTV Dinakaran அவர்கள், இவர் வந்து பாத்தீங்கன்னா குக்கர் சின்னத்துல வந்து போட்டியிட போறார். குக்கர் சின்னம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சின்னம். ஏன்னா RK நகர்ல வந்து அவர் குக்கர்ல தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். TTV தினகரனை வந்து ஏற்கனவே சொல்லிட்டு பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில எம்பியா இருந்தவர், மறுபடியும் போட்டியிட்டு தோல்வியை தழுவினவர். 2004க்கு அப்புறம் 2024ல 20 ஆண்டுகளுக்கு பிறகு அதே பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி, அதாவது பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி கிடையாது, மறுவரையறையில வந்து தேனி பாராளுமன்ற தொகுதியா மாறிடுச்சு. அந்த தொகுதியில இவர் போட்டியிடுறாரு. போட்டியிடும்போது 20 ஆண்டுகள் ஆனா கூட இவரை வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும். அதாவது இப்ப புது ஓட்டர்ஸ் அவங்களுக்கு மட்டும்தான் இவரை தெரியாம இருக்குமே தவிர மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு 80% மக்களுக்கு TTV Dinakaran யாரு என்ன அப்படிங்கிறது வந்து அந்த மக்களுக்கு தெரிய வரும். அப்படிங்கும்போது இவருக்கு தங்கத்தமிழ் செல்வன் அவருக்கு விழுகக்கூடிய ஓட்டுகளை விட TTV Dinakaran அவர்களுக்கு வந்து ஓட் பேங்கிங் வந்து அதிகமா ஓட்டு விழுகலாம் குக்கர் சின்னத்துக்கு. ஏன்னா குக்கர் சின்னங்கிறது இன்னைக்கு எல்லார் வீட்லையும் சமையல் பண்ணக்கூடியது, சோறாக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா குக்கர். அப்படிங்கும்போது அந்த சின்னத்தை வந்து ஈஸியா வந்து அவர் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருவாரு. வேட்பாளரும் நல்ல பரிச்சயமான வேட்பாளர் தான். அவர் வந்து அந்த மண்ணின் மைந்தர் இல்லைன்னா கூட TTV Dinakaran அவர்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சவர். இப்ப அண்மையில வந்து OPS அவர்களுடைய சேர்ந்து தேனி மாவட்டத்துல வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாரு. அந்த மீட்டிங்க்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் வந்தது. இது ஒரு பக்கம் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னத்துக்குன்னு அந்த வேட்பாளரை வந்து மக்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஆனா இரட்டை இலை சின்னத்துக்குன்னு ஒரு ஓட் பேங்கிங் இருக்கு. இப்படி 3 பேரும் ஓட்டை பிரிக்கக்கூடிய இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சி அவர் வந்து ஒரு கணிசமான ஓட்டு வாங்குவார். 6 சட்டமன்றத்திலையும் சேர்த்து ஒரு 6000 ஓட்டு கூட அவர் வாங்கலாம். ஒரு பாராளுமன்ற தொகுதி, அதாவது தேனி பாராளுமன்ற தொகுதியில நாம் தமிழர் கட்சி ஒரு 6000 ஓட்டு வாங்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரை ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள், TTV Dinakaran அவர்கள். இந்த ரெண்டு பேருக்கும் தான் உண்மையான போட்டி theni பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுல இந்த ரெண்டு பேரு தான் களத்துல நேரடியா மோதுற மாதிரியான கணக்கு. ஏன்னா அதிமுக வேட்பாளர் இருக்காரு, அவர் ஒரு பக்கம் இருக்காரு, திமுக தங்க தமிழ்ச்செல்வன், TTV Dinakaran AMMK. இந்த மூணு பேர்த்துல இந்த ரெண்டு பேரு டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் தான் நேரடியான போட்டியா நான் எதை பாக்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே சொல்லப்போனா இந்த மூணு பேருமே அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா அதிமுகல இருந்துதான் தங்க தமிழ்ச்செல்வன் அதிமுகல இருந்துதான் அமமுக போய் திமுக போனாரு. இவர் அதிமுகல இருந்துதான் அமமுகன்னு கட்சியை ஆரம்பிச்சார். ஆக மொத்தத்துல டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில தகவல்கள் வந்து, நானும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவன், theni மாவட்டத்தை சேர்ந்தவன், பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில தான் எனக்கு வந்து ஓட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா TTV Dinakaran வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. theni பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவுல TTV Dinakaran வெற்றி அடையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல அவர் வெற்றி அடைஞ்சா கூட ஓட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வித்தியாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு இந்த மாதிரி தான் வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ரொம்ப டஃப்பா இருக்கும் தொகுதி அப்படிங்கிற மாதிரி தான் மீண்டும் மீண்டும் நமக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல இந்த பாராளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 பிளஸ் பாண்டிச்சேரி ஒரு தொகுதி, இந்த தொகுதிகளில் theni பாராளுமன்ற தொகுதி தான் நேருக்கு நேராக மிகப்பெரிய ஒரு போட்டி இருக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. ஏன்னா தன்னுடைய குருநாதரை எதிர்த்து தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. TTV Dinakaran அவர்கள் வந்து மக்களுக்கு ஏற்கனவே பரிச்சயமானவர். 20 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தொகுதியில போட்டியிடுறாரு. இரட்டை இலை சின்னமும் அங்க போட்டியிடுது. இரட்டை இலை, குக்கர், உதயசூரியன், இந்த மூணுல வந்து பாத்தீங்கன்னா குக்கர் வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கிற மாதிரி இப்போ ஒரு சூழல் இருக்கு. இனி மக்கள் மனசுல என்ன இருக்குங்கிறது வந்து தேர்தல் முடிஞ்சு ஜூன் மாசம் அந்த ஓட்டு எண்ணும் போதுதான் தெரியும் வெற்றி யாருக்குங்கிறது. ஆனா என்னுடைய கருத்து கணிப்புப்படி kuttyma tamil TV செய்தியாளர்கள் கொடுத்த அந்த கருத்து கணிப்புகள் படி TTV Dinakaran theni தொகுதியில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து தெரிவிக்கின்றன. இருந்தாலும் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்ட்டு நான் உங்ககிட்ட விட்டுறேன். நான் சொன்ன இந்த கருத்து கணிப்பு theni பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு, இந்த கருத்து கணிப்பு, இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து ஒரு அழுத்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு அரசியல் செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.